இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் சார். இந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், உங்களை 1000 பெரியார் இல்லை 10,000 பெரியார் இருந்தாலும் திருத்த முடியாதுன்ற நிலைமை தான் சார் சொல்ல முடியும்.
ஈரோட்டில் பெரியார் வாழ்ந்த மண்ணில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அவரோட பகுதியில் இருக்கிற நான் என்னைக்கும் சொல்கிறேன், ஐயோ இப்பவும் சொல்கிறேன், எனக்கு உங்களுக்கு என்னன்னே தெரியல, நாடார்னு போட்டது ஒரு குத்தமாயா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது என்னோட சூழல்.
அதான் சார், பெரியாரே இருந்தாலும் உங்களை வந்து கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவார் சார். நீங்கள் அதை கூட போட்டுங்கன்ற, நீங்கள் அதை தாண்டி நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க சார்.
சிவநாடார் யாருங்க? சிவநாடார், ரோஷின் நாடார், உலகத்திலேயே பெண்மணி மூன்றாவது பணக்காரர் ரோஷின் நாடார் யாரு?
சொல்லுவாங்க வாங்க.
சவுந்தரபாண்டிய நாடார் யார்? தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வந்த தவசி நாடார் யார்? ஒவ்வொருத்தருக்கும் எல்லா விஷயத்துலையும் நாடார் நாடார் நாடார். அது நாடார் மண்டபத்தில் வந்து அருந்ததி சமுதாயம் கல்யாணம் பண்ணுறது இல்லையா? முதலியார் மண்டபத்தில் மற்ற சமுதாயம் கல்யாணம் பண்ணுறது இல்லையா? நாடார் மெஸ்ஸில் மாற்று சமுதாயம் சாப்பிட்றது இல்லையா?
இதான் சார் மாற்றங்கிறது, இதான் சார் சமூக புரட்சிங்கிறது, மாற்றம் ஏற்பட்டுருக்குன்றது.
நான் கேட்குறேன், அந்த சமூக புரட்சி இவங்க பண்ணதுனாலலாம் வரல.
உங்களை மாதிரி ஆட்களால் தான் வந்திருக்கு சார்.
இவங்க படம் இல்லை, இவங்க படம் எடுக்கிறதுனால சாப்பிட கூட வரமாட்டேன்றா இவனு.
இல்லை அதான் உங்களை மாதிரி ஆட்களால் வந்திருக்கு சார்.
ஐயோ அது எப்படி நாடார்னு போட்டிருக்கு, கவுண்டர் மெஸ்ஸுன்னு போட்டிருக்கு, இங்கே எப்படி நம்ம போகிறதுன்னு சண்டைக்கு வர்றான் இப்போ. அதான் உண்மை.
கண்டிப்பாக சார், உங்களை மாதிரி ஆட்கள் தான் அதை வந்து மாற்றணும். தொடர்ச்சியாக அது மாதிரி குரல் கொடுத்துட்டுங்க.
மாத்திரம் நாங்கள் மாற்றுவோம்.